நான் தான் முன்னாடி வரணும் அப்படின்னு ஓடனா மட்டும்தான் வாழ்க்கையில நாம முன்னுக்கு வர முடியும். ஆனா நாம் சிவனடியார் ஆயிட்டோம் அப்படின்னா என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு மனசுல வந்து. நமக்கு எது செய்தாலும் அது இறைவனுடைய திருவருள் கருணை. நாம நம்ம வந்து எந்த அளவுக்கு நீ தாழ்த்தி கொள்கின்றாயோ அந்த அளவுக்கு இறைவன் உன்னை உயர்வான இடத்துல வைத்துக் கொள்வான். அதை நீங்க வச்சுக்கணும். அதனாலதான் மாணிக்க வாசக பெருந்தகை தன்னை திருவாசகத்தில் அறுபத்தி ஒன்பது இடங்களில் நாயின்னு சொல்றார். இதுக்கு தண்டபாணி தேசிகர் விளக்கம் எழுதும்போது என்ன சொல்றாரு? இவர் பாட்டுக்கு பாடிட்டு போயிட்டாரு, நாயி நாயி நாயின்னு அறுபத்தி ஒன்பது இடத்துல பாடிட்டு போயிட்டாரு. இதுக்கு விளக்கம் சொல்ல போனா எனக்கு நெஞ்செல்லாம் பதைக்குது, இவரை பேசி பேசி பேசியே நான் பாவத்தை சேர்த்திக்குவோம் போல அப்படின்னு சொல்லி தண்டபாணி தேசிகர் தன்னுடைய உரையில் எழுதுறார். இவரை நாயி நாயின்னு பேசி இவருக்கு விளக்கம் எழுதி நான் ஏகப்பட்ட பாவத்தை சேர்த்தி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதுறார் இல்லைங்களா? அப்ப